வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கங்கள், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அருட்தந்தை அவர்கள் வாழ்க்கைக்கான தத்துவங்களை சத்சங்கங்கள் மூலமாக வழங்கியுள்ளார்கள். அதே போன்று அன்பர்களுக்கு அவ்வப்போது ஏற்படும் ஐயங்களை கேள்வி பதில் மூலமாக மிக சிறப்பாக தீர்த்து வைத்துள்ளார்கள். அப்படி ஒரு அன்பர் அருட்தந்தையிடம் கேட்ட கேள்வி, சுவாமிஜி, நல்ல முறையில் வாழும்போதே சில சமயம் சிக்கலில் மாட்டிக்கொள்கிறோம், இதற்கு காரணம் என்ன? இதை மாற்ற இயலுமா? அதற்கு அருட்தந்தை அளித்த பதில், வாழ்க்கை சிக்கல்கள் மூன்று காரணங்களால் ஏற்படுகின்றன. ஒன்று ஆகாமியம், இரண்டு பிராரப்தம், மூன்று சஞ்சிதம். சஞ்சிதம் என்பது முன்னோர்களின் செயல் பதிவுகள். தலைமுறை தலைமுறையாக கருவழியே தொடரும் பாவ பதிவுகளாகும். அதை அனுபவித்து தீர்க்கவே உடலெடுத்து வந்துள்ளோம். அவரவர் வாழ்வில் தவறு செய்திராவிட்டாலும் முன்வினையின் காரணமாக துன்பம் அனுபவிக்க வேண்டி வரும். இப்பிறவி என்பது உயிரின் பரிணாமத்தில் ஒரு சிறு பகுதியே. எதிர்பாராது வரும் சிக்கலுக்கு இம்முன்வினைகளே காரணம். தவமும் அறமும் இணைந்த அருள் வாழ்வு மூலம்தான் இதனை மாற்ற இயலும் என்று குறிப்பிடுறாங்க. இந்த கேள்விக்கான நிகழ்ச்சியை நம்முடைய வாழ்விலும் கூட சில நேரங்களில் சந்தித்திருப்போம். நம்முடைய குடும்பங்களில், உறவினர்களோடு, அலுவலக பணியின் போது அல்லது சமூகத்தில் கூட நாம் சந்தித்திருப்போம். இன்னும் சொல்லப்போனால் தொண்டாற்றுகின்ற போதும் கூட நாம் தவறு செய்யாவிட்டாலும் கூட எதிர்பாராத சிக்கலுக்கு ஆளாக நேர்வதுண்டு.
அருட்தந்தையினுடைய இந்த பதில் அத்தகைய சிக்கல்களை சந்திக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஆறுதலையும் ஆலோசனையையும் மனதிடத்தையும் தருவதாக அமைந்திருக்கிறது. நாம் உடலெடுத்து செய்த செயல்களின் விளைவை சந்திக்கும்போது அதற்கான காரணம் பெரும்பாலும் தெளிவாக தெரிந்து விடுகிறது. ஆனால் காரணம் புரியாத எதிர்பாராத சிக்கல் என்பது முன்வினையினுடைய விளைவு என்று அருட்தந்தை குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். இந்த உடலெடுத்த இப்பிறவி என்பது உயிரினுடைய பரிணாமத்தில் ஒரு சிறு பகுதி என்று மிகச் சிறப்பாக தெளிவுபடுத்துகிறார்கள். இந்த உடலெடுத்த இந்த பிறவிக்கான வயது நமக்கு தெரிகிறது. ஆனால் தொடர் பிறவியினுடைய வயது நமக்கு தெரியவில்லை. நம்மை தொடர்பு கொள்பவர்களுடைய தொடர்பிறவியின் வயதும் நமக்கு தெரியாது. இந்த சங்கிலி தொடரில் ஏதோ ஒரு வினை இன்று விளைவை துன்பமாக தருகிறது. அதை அப்படியே காரணம் அறிந்து ஏற்றுக்கொண்டு அமைதி காத்தால் அந்த வினை தொடர் அதோடு முடிந்து விடுகிறது. இது தெரியாமல் எதிர்வினை புரிந்துவிட்டோம் என்று சொன்னால் அந்த சங்கிலி தொடர் நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த பிறவியை தாண்டியும் அதை நாம் அனுபவிக்க நேர்கிறது. அப்படி உணர்ந்து கொண்டு அமைதி காக்க ஒரு மிகப்பெரிய மனதிடமும் விழிப்புணர்வும் தேவையாகிறது. அதை தருவதே தவத்தினுடைய சிறப்பு. அப்படி தவத்தில் நாம் சிறப்பு பெறுகிற போது, ஒரு துன்பம் வருகிறது என்கிற போது தன்னிலை உணர்ந்து உணர்ச்சி வயப்படாமல் செயல்படும் செயலே அறமாக அமைகிறது. சாதாரணமாக அறவாழ்வு வாழ்தல் என்பதையும் தாண்டி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட துன்பம் தருபவரையும் வாழ்த்துதல் என்பது ஒரு பேரற வாழ்வு. அதை தனிப்பெரும் கருணை என்றும் குறிப்பிடலாம். அத்தகைய தவத்தையும் அறத்தையும் நம் வாழ்க்கை சிக்கல்களுக்கான தீர்வாக அருட்தந்தை பதிலாக சொன்னதுமின்றி வாழ்ந்தும் காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். நாமும் கூட எதிர்பாராத சிக்கல்களை தவம் அறம் கொண்டு இனிமையாக கையாள முயற்சி செய்வோம். குரு வழி நின்று பிறவி தொடர் அறுப்போம். வாழ்க வளமுடன்.